Hello friends, welcome to my channel Kanyakumari Special. நம்ம இன்னைக்கு பரோட்டா வந்து ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எனக்கு இந்த அளவு பர்ஃபெக்டாக வீச தெரியாது, அதனால் அத்தான் தான் பண்ணி காமிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் 1.25 லிட்டர் அளவு தண்ணி எடுத்துக்கிறாங்க. அதில் வந்து தேவையான அளவு உப்பு, ஒரே ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு சுகர் சேர்த்துக்கிறாங்க. இது வந்து 2 கிலோ மாவுக்கான அளவு இது எல்லாமே. இதுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறாங்க. அவங்க வந்து ரொம்ப வருஷமாக மாஸ்டர், பரோட்டா மாஸ்டர் அவங்க. அதுக்கப்புறமா இதில் ஒரு பிஞ்ச் அளவு சோடா உப்பு சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக சேர்த்துக்கணும், சேர்த்தா தான் நல்லா சாஃப்டாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் வந்து ஆனால் ஆர்கியூ பண்ணிட்டு தான் இருந்தேன், சரி வேண்டாம் அப்படின்ட்டு. ஆனால் அது சேர்த்தா தான் நல்லா சாஃப்டாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு பிஞ்ச் அளவு மட்டும்தான் சேர்த்துக்கிறாங்க பாருங்கள், இவ்வளோதான். இப்போ இதையும் சேர்த்து லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மாவு சேர்த்துக்க வேண்டியதுதான். கரெக்டாக வந்து 2 கிலோ மாவு சேர்த்துக்கிறாங்க. இதில் வந்து கொஞ்சமாக எடுத்து தனியாக வச்சுக்கிட்டாங்க. அது எதுக்குன்னா, ஒருவேளை தண்ணி அதிகப்பட்டுச்சு அப்படின்னா அந்த மாவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனால் கரெக்டாக இருந்துச்சு. 2 கிலோ மாவுக்கு 1.25 லிட்டர் தண்ணி வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக இருந்துச்சு. கொஞ்சம் கூடவும் இல்லை குறையவும் இல்லை அந்த மாதிரி. அதான் எக்ஸ்பீரியன்ஸுன்னா அதான் போல் இருக்குது. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. தண்ணி கூட 1.25 சொம்புன்னு தான் சொன்னாங்க. அது பார்த்தா கரெக்டாக 1.25 லிட்டர் இருந்துச்சு. ஆனால் சும்மா தான் அப்படியே ஊற்றுனாங்க. ஆனால் அளவு எல்லாமே மெஷர்மெண்ட் சூப்பராக கரெக்டாக இருந்துச்சு. இனி இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு வந்து எல்லா மாவு எல்லா சைடும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா ஒர்க்கிங் ஏரியாவில் மாற்றி பிசைஞ்சிட வேண்டியதுதான். அதே மாதிரி ஹோட்டல்ஸ்லாம் நிறைய டைம் வந்து புளிக்க வைப்பாங்க. ஆனால் கேட்டப்போ சொன்னாங்க 10 நிமிஷம் மட்டும் வச்சா போதும் அப்படின்ட்டு. மாவு இந்த மாதிரி இழுத்து இழுத்து பிசைஞ்சுக்கணும், அப்போ தான் அந்த மாவு சாவும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் பரோட்டா வந்து நல்லா சாஃப்டாக வரும். அதுக்காக இந்த மாதிரி எல்லா பக்கமும் உருட்டி லைட்டாக சாஃப்டாக உருட்டி எடுத்துக்கிறாங்க. இது நார்மலாக நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு அந்த பதத்தில் தான் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் சாஃப்டான மாவு வந்து நல்லா இழுத்து பிசையும் போது மைதா மாவானதுனால இன்னும் கொஞ்சம் இழுபடும் இல்லை, அதனால் நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருந்துச்சு.
இப்படி தான் பிசைஞ்சு எடுத்துக்கிறாங்க. நம்ம இப்படி வீச தெரியாதவங்க வந்து வீட்டில் எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு நான் சீக்கிரமாக அந்த வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன். நான் என்ன மெத்தடில் வந்து வீட்டில் பண்ணுவேன் அப்படின்ட்டு. இந்த மாதிரி வீசியும் பண்ணுவேன், ஆனால் கொஞ்சம் ஹார்டாக வரும். இன்னும் கொஞ்சம் கற்றுக்கிட்டு சீக்கிரமாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். இதுவுமே நான் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா ஈஸியாக நம்ம கத்தி வச்சு கீறி பண்ணுவோம்ல, அந்த மெத்தடும் நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா இது வந்து லைட்டாக மேலே எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் விட்டுறலாம் அப்படின்னு சொன்னாங்க. தொட்டு பார்த்தா செம சாஃப்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து இந்த மாதிரி பால் போட்டுற வேண்டியதுதான். இப்படி இந்த மாதிரி ரெண்டு விரலுக்கு நடுவில் வச்சு அமுத்துனோம் அப்படின்னா எல்லா பால்ஸுமே கரெக்டான அளவில் வரும். இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். 2 கிலோ மாவில் வந்து 72 பரோட்டா வந்துச்சு. 70 வரும் அப்படின்னு சொன்னாங்க, ஆனால் 72 வந்துச்சு. லாஸ்ட்டாக ஒரு பால் வந்து கொஞ்சம் குட்டியாக இருந்துச்சு, மாவு கொஞ்சமாக கம்மியாக இருந்துச்சு, அவ்வளோதான். இப்போது எல்லா பாலையுமே டிவைட் பண்ணி எடுத்துட்டு காமிக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக டால்டா அப்ளை பண்ணி இந்த மாதிரி தனியாக வச்சுக்கிறாங்க. டால்டா அப்ளை பண்ணோம் அப்படின்னா அந்த பால்ஸ் வந்து நெருக்கி வைக்கும்போதும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குமா, அதுக்காக. இப்போ அதே மாதிரி மீதியை நான் பண்ணிவிட்டு அடுக்கி வைக்க போகிறேன். அதுக்கப்புறமா எல்லாத்தையும் அடுக்கி வச்சதுக்கப்புறமா காமிக்கிறேன். அதே மாதிரி நம்ம வீட்டில் ட்ரை பண்ணும்போது தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் ரெண்டுமே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சுட்டு எடுக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெயும் இந்த மாதிரி விரிக்கிறதுக்கெல்லாம் நெய் அப்ளை பண்ணலாம், நல்ல வாசனையாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னால் அது வந்து கொஞ்ச நேரம் இருந்ததுக்கப்புறம் முருகிருமா. இப்போது இந்த மாதிரி வீசி எடுத்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பால் எடுத்து லைட்டாக பரத்திட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி தூக்கி விரிச்சுக்கிறாங்க. இந்தளவு பர்ஃபெக்டாலாம் வராது என்கிட்ட. ஆனால் சொன்னாங்க ட்ரை பண்ணு வரும் அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் வேண்டாம் ரிஸ்க் எதுக்கு அப்படின்ட்டு விட்டுட்டேன். முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருந்தேன். இப்போது ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, 6 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு பரோட்டா போட்டு. அதனால இப்போது பர்ஃபெக்டாக வரமாட்டேங்குது. பண்ணி பார்த்தேன் இடையில வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு, பர்ஃபெக்டாக வரமாட்டேங்குது. இன்னும் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டுருக்கேன். அதே மாதிரி இப்போது எண்ணெயை தொட்டு இந்த மாதிரி விரிச்சிட்டு அதுக்கப்புறமா வீசிக்கிறாங்க. பார்க்கும்போதே அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு பண்ணணும் போல். சரி நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு.
இப்போது அதே மாதிரி எல்லாத்தையும் விரித்து பாயில் பண்ணி வச்சுட்டாங்க திரும்பவும். இப்போ இதே மாதிரி விரித்து ஒரு கல்லில் மூணு பரோட்டா வச்சு போட்டுக்கிறாங்க. இது வந்து திக்னஸும் அதிகமாக இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி லைட்டாக வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு எடுத்து அடித்து வச்சிட வேண்டியதுதான். அதே மாதிரி சுட்டு வச்சுக்கிட்டாங்கல்ல, அதில் கூட மேலே வந்து லைட்டாக ஈர துணி போட்டு வச்சுக்கிட்டாங்க, சாஃப்டாகவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் தொட்டு இப்படியே அடிச்சுக்கிறாங்க. சூப்பராக இருந்துச்சு. நம்மளும் என்னைக்காவது இப்படி பண்ணணும் அப்படின்ட்டு ஃபீல் ஆச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். இவ்வளோ சாஃப்டாக இருக்குது, காமிக்கிறேன் பாருங்கள். செம சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் இந்த மாதிரி வீச தெரியலை அப்படின்னா நீங்கள் நார்மலாக சப்பாத்தி கட்டையில் வச்சு விரிச்சிட்டு கோடு கோடாக போட்டுட்டு அதுக்கப்புறமா சுற்றி இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வரும். நான் அந்த மெத்தட் சீக்கிரமாக போட ட்ரை பண்ணுறேன், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூப்பரான பரோட்டா ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். என் ரெசிபி பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சஜஷன்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.